கரூரில் துண்டுச்சீட்டு லாட்டரி விற்பனை அமோகமாக நடைபெற்று வருவதாக சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். தமிழ்நாட்டில் லாட்டரி விற்பனைக்கு தடை செய்யப்பட்டுள்ள நிலையில் கரூரில் தங்கம், மயில், குயில் என துண்டுச்சீட்டில் அச்சிடப்பட்ட லாட்டரி விற்பனை நடைபெற்று வருகிறது. இதனை காவல்துறையினர் கண்டுகொள்ளவில்லை என்றும் இதனால் அடித்தட்டு மக்கள் மேலும் கடன் சுமைக்கு ஆளாகி வருவதாகவும் சமூக ஆர்வலர்கள் தெரிவிக்கின்றனர்.
இந்த 3 ஆண்டுகளாக எந்த விதமான கந்துவட்டி லாட்டரி சீட்டுலாம் இல்லாமல் இருந்துச்சு. அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடந்து கொண்டிருந்தது. இன்று இப்போ வந்து மிகப்பெரிய அளவில் வந்து இங்கே வந்து இந்த ஒரு 2 மாதங்களாக லாட்டரி சீட் வந்து மிக அதிக அளவில் விற்பனை செய்யப்படுகிறது. முதலில் ஃபோன் மூலிமா நம்பர் வச்சு தான் அங்கொன்றும் இங்கொன்றுமாக செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அஸ்ஸாம் மயில், குயில், டீர்னு சொல்லிட்டு இந்த லாட்டரி சீட்டை இப்போ விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. கரூருக்குள்ள வந்து நிறைய இடத்துல இந்த மாதிரியான லாட்டரி சீட்டு விற்றுட்டு இருக்காங்க. மீண்டும் லாட்டரி சீட்டினுடைய ஆதிக்கம் கரூர் மாவட்டத்தில் அதிகமாகி கொண்டிருக்குது.
கரூர் மாவட்டத்தில் கந்துவட்டியை தொடர்ந்து தற்போது தடை செய்யப்பட்ட லாட்டரி சீட்டுகளும் அமோகமாக விற்பனை செய்யப்பட்டு வருவதால் ஜவுளி தொழில் மற்றும் பேருந்து பாடி கட்டும் தொழிலில் ஈடுபடும் தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். உடனடியாக காவல்துறை தலையிட்டு லாட்டரி சீட்டு விற்பனையை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று கோரிக்கை எழுந்துள்ளது.